வாழிய திராசன் வாழிய திராசன் வாழிய திராசனென வாழ்த்துவார், வாழியன வாழ்த்துவார், வாழியன வாழ்த்துவார், தாழினையில் தாழ்த்துவார் விண்ணோர் தலை. ஸ்ரீ பராசர பட்டார்யः ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்கசுதஸ்ரீமான் ஸ்ரேயசே மெஸ்து பூயசே. திருவரங்கன் திருமுற்றத்தடியார்கள் கூடியிருக்கக்கூடிய இவ்விடத்திலே ஸ்ரீ விஷ்ணுஸஹஸ்ரநாம அத்தியாயத்தை அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். மகாபாரதத்துல இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி ஸ்ரீ விஷ்ணுஸஹஸ்ரநாம அத்தியாயம். யுதிஷ்டிரன் அவனுக்கு சில தர்ம சந்தேகங்கள் ஏற்பட அதை பீஷ்மர் இடத்துல கேட்கிறார். அப்ப பீஷ்மர் பார்த்து அந்த தர்ம சந்தேகத்தை போக்கும் விதமாக பகவானுடைய ஆயிரம் திருநாமங்களையும் எடுத்துரைக்கிறார். பீஷ்மர் யுதிஷ்டிரனுக்கு பகவானுடைய ஆயிரம் திருநாமங்களையும் எடுத்துரைக்கிறார். பீஷ்மருடைய வைபவம் என்ன, மகாபாரதத்துல எந்த இடத்துல இந்த சரித்திரம் வருகிறது, முதல்ல இருக்கக்கூடிய சில ஸ்லோகங்களுடைய அர்த்தம் என்ன, இது எல்லாவற்றையும் நாம பார்த்து ஓரொரு திருநாமமாக அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். அதுல நேற்றைய தினம் கடைசியாக நானூற்றி நாற்பதாவது திருநாமத்தை பார்த்திருக்கிறோம். முன்னூத்தி தொண்ணூறாவது திருநாமத்தை இருந்து நானூற்றி இருபத்தி ஓராவது திருநாமம் வரை ராமனுடைய சரித்திரத்தை காட்டினார்.
ராமனுடைய ஏற்றங்களை ஒரு முப்பத்தி ரெண்டு திருநாமங்கள்னால காட்டினார். அதுக்கப்புறம் நானூத்தி இருபத்தி இரண்டுல இருந்து நானூற்றி முப்பத்தி ஐந்தாவது திருநாமம் வரை கல்கி அவதாரம், கல்கி அவதாரம் பண்ண போகிறானே, அந்த கல்கி அவதாரம் பண்ண போகிற எம்பெருமானுடைய பெருமையை ஒரு பதினான்கு திருநாமங்கள்னால காட்டினார். அதுக்கு மேல நானூத்தி முப்பத்தி ஆறுல இருந்து நானூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது திருநாமம் வரை பகவான் இந்த லோகத்தை ரட்சிப்பதற்கு என்னென்ன காரியத்தை செய்கிறான், பகவானுடைய முயற்சி அது என்னங்கிறத நானூத்தி முப்பத்தி ஆறாவது திருநாமத்தில இருந்து நானூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது திருநாமம் வரை காட்டுகிறார். அதுல நேற்றைய தினம் நானூற்றி நாற்பத்தி நாற்பதாவது திருநாமம் வரை பார்த்திருக்கிறோம். அதுக்கு மேல நானூற்றி நாற்பத்தி ஓராவது திருநாமத்தை நாமும் பார்க்க வேணும். நானூற்றி நாற்பத்தி ஒன்று நக்ஷத்திர நேமிகி. நக்ஷத்திர நேமிகி, நக்ஷத்திர நேமிகி அப்படின்னா நயதி, நயதி ஜோதிஷ் சக்கரம் நயதீதி நக்ஷத்திர நேமிகி அப்படின்னு பராசர பட்டர் ஒரே வரியில சம்ஸ்கிருதத்துல அர்த்தம் காட்டுகிறார். ராமானுஜருடைய சீடர் கூரத்தாழ்வான், அந்த கூரத்தாழ்வானுடைய குமாரர் பராசர பட்டர். அவர் இந்த பரா அவர் இந்த பராசர பட்டர் இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினுடைய ஒரு ஒரு திருநாமத்துக்கும் சம்ஸ்கிருதத்துல அர்த்தத்தை எழுதி வைத்திருக்கிறார். அதன் துணை கொண்டுதான் நாம அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். அதுல பராசர பட்டர் காட்டி இருப்பது ஜோதிஷ் சக்கரம் நயதீதி நட்சத்திர நேமிகி. ஜோதிஷ் சக்கரத்தை நடத்துகிறபடினால நட்சத்திரங்களை நடத்துபவன் அப்படின்னு அர்த்தம். நட்சத்திரங்களை நடத்துபவன் அப்படின்னு அர்த்தம். சந்திரன் அப்படிங்கிறவர் அவர் சரியா உதயமாகிறார். பௌர்ணமி அப்படின்னா பதினாறு கலைகளோட பூர்த்தியா இருக்கார். அமாவாசை அன்னைக்கு ஒரே ஒரு கலையோடு தானும் இருக்கிறார். நட்சத்திரங்கள் எல்லாம் சில நாள் நன்னா ஜொலிக்கிறது, சில நாள் அப்படியே மறைந்து இருக்கிறது. அப்ப இது எல்லாத்தையும் நடத்துவது யாரு? பகவான். அதனால பகவானுக்கு நட்சத்திர நேமிகி அப்படின்னு திருநாமம். சிம்சுமார சக்கரம், அந்த சிம்சுமார சக்கரத்துக்கு தான் ஜோதிஷ் சக்கரம் அப்படின்னு பேரு.
சூரிய லோகம் இருக்கு, சந்திரலோகம் இருக்கு, அதுக்கு மேல சப்த ரிஷி மண்டலம் இருக்கு, அதுக்கு மேல நட்சத்திரங்கள்லாம் இருக்கு. அந்த நட்சத்திர மண்டலத்துக்கு மேல இருக்கக்கூடியது ஜோதிஷ் சக்கரம், சிம்சுமார சக்கரம் அப்படின்னு பேரு. அது வட்ட வடிவில் இருக்காது. ஒரு முதலைங்கிறது எப்படி இருக்குமோ அதை போல அதனுடைய வடிவம்ங்கிறது இருக்கும். அந்த முதலையினுடைய வடிவத்துல இருந்து நட்சத்திரங்கள் எல்லாவற்றையும் இயக்குகிறான். அதனால பகவானுக்கு நட்சத்திர நேமிகி அப்படின்னு பெயர். மகாபாரதத்துல வரக்கூடிய ஸ்லோகம், சிம்சுமார ஆக்கிருதிகி புரோக்தம் யத்ரூபம் ஜோதிஷாம் திவி நாராயணோ நயன் தாம்னா தஸ்யாதாரஹ ஸ்வயம் கிருதி. சிம்சுமார சக்கரம் அப்படின்னு ஆகாசத்துல நட்சத்திர மண்டலங்களுக்கு மேல இருக்கிறதே, அந்த நட்சத்திர மண்டலங்களை அதுக்கு மேல இருக்கக்கூடிய ஜோதிஷ் சக்கரத்தை நாராயணனே நடத்துகிறான் அப்படின்னு மகாபாரதத்துல வரக்கூடிய ஸ்லோகம். அதனால ஜோதிஷ் சக்கரம் நட்சத்திரங்களை நடத்துபவன். இன்னென்ன நட்சத்திரத்தை இன்னென்ன நாள்ல பூஜித்தா இன்னென்ன பலன் கிட்டும் அப்படின்னு பண்றோம் இல்லையா? அப்போ அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் பலன் கொடுக்கிறது அப்படின்னா நட்சத்திரங்களை நடத்துபவன், இயக்குபவன் எம்பெருமான். அதனால நட்சத்திர நேமிகி அப்படின்னு பெயர். அதுக்கடுத்து நானூத்தி நாற்பத்தி இரண்டாவது திருநாமம் நக்ஷத்ரி அப்படின்னு பேரு. நக்ஷத்ரி, நக்ஷத்திரநேமிர் நக்ஷத்ரி க்ஷம க்ஷாம சமீஹனஹ அப்படித்தானே ஸ்லோகம் வர்றது. அதனால நக்ஷத்ரி நானூத்தி நாற்பத்தி இரண்டாவது திருநாமம் நக்ஷத்ரி, நட்சத்திரங்களுக்கு ஆதாரமாயிருப்பவன். இப்ப நட்சத்திரங்களை இயக்குபவன் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து நட்சத்திரங்களுக்கு ஆதாரமாக இருப்பவன். ஒரு வண்டிங்கிறது அந்த வண்டி ஓடுறதுன்னு வச்சுக்கோ, அந்த வண்டியை இயக்குபவர் யாரு? யாரோ ஒருத்தர் ஓட்டின்னு இருக்கார், இல்ல வெளியில நின்னுட்டு இருக்கார் ஒருத்தர். அப்ப அவ ரெண்டு பேரும் சேர்ந்து வண்டியை இயக்குகிறார்கள்னு வச்சுக்கோ. அவளே வண்டியை தாங்கின்னு இருக்காளா? கிடையாது. தாங்கின்னு இருக்கிறவா எல்லாரும் இயக்குகிறார்களா அப்படின்னா இல்லை. இப்ப நட்சத்திரங்களை இயக்குபவனும் பகவான், நட்சத்திரங்களை தாங்குபவனும் பகவான். கீழே இருந்தா தானே தாங்க முடியும் அப்படின்னா அப்படி அவசியம் அன்று. மேல இருந்தும் தாங்க முடியும். மேல இருந்தும் தாங்க முடியுமா அப்படின்னா அங்க பாருங்க, பேனல் அந்த இடத்துல அப்படியே தொங்குறது. அதை ஏதாவது கீழே இருந்து தாங்கிறதா? மேல இருந்து தானே அதை தாங்கிறது. அப்ப தாங்கிறது எல்லாம் கீழே இருந்து தான் தாங்கணும் அப்படின்னு அவசியமா இருந்தது. அதனால மேல இருந்தும் தாங்க முடியும். அப்ப இந்த அல்ப சக்தி படைத்த இவைகளுக்கே இந்த சாமர்த்தியம் இருக்குன்னா, அப்ப பகவானுக்கு சர்வசக்தனான அவனுக்கு அந்த சாமர்த்தியம் இருக்காதா? அதனால நட்சத்திரங்களுக்கு மேலாக இருந்து நட்சத்திரங்களை இயக்குகிறான். நட்சத்திர நேமிகி. அடுத்த நட்சத்திரி, நட்சத்திரங்களுக்கு ஆதாரமாக இருக்கிறான், நட்சத்திரங்களை தாங்குகிறான். அடுத்து நானூத்தி நாற்பத்தி மூன்றாவது திருநாமம் க்ஷமஹ. க்ஷமஹ, க்ஷமா அப்படின்னா என்ன அர்த்தம்? பல தடவை கேட்டிருக்கேன் இல்லையா? க்ஷமா அப்படின்னா பொறுமை. க்ஷமா அப்படின்னா பொறுமை அப்படிங்கிற குணம். க்ஷமஹ அப்படின்னா பொறுமை உடையவன். ஏவம் அகில புவன பாரம் அனாயாசேன க்ஷமதே வகதீதி க்ஷமஹ. இப்படி சகல பாரங்களையும் தான் தாங்கிக் கொண்டிருக்கிறபடியினால மிகவும் பொறுமை உடையவன். யாரு தாங்குறாளோ அவளுக்கு ரொம்ப பொறுமை வேணும். பூமி நம்மை தாங்குகிறது, ஆனா அந்த பூமியை நாம வெட்டுகிறோம். பூமி நம்மை தாங்குகிறது, அதை குடைகிறோம். ஐம்பது அடி, எண்பது அடி, நூறு, இருநூறு, நானூறு அடி. பக்கத்து வீட்டுக்காரர் முன்னூறு போட்டார், அப்படியா நான் நானூறு போடுறேன். அவர் ஐநூறு போட்டா நான் எண்ணூறு இறக்குறேன். அப்ப பூமியை நாம குடைகிறோம், பூமியை வெட்டுகிறோம், பூமியில உமிழ்கிறோம், மலமூத்திரங்களை கழிக்கிறோம். ஆனா பூமி எல்லாவற்றையும் பொறுமையாக அது தாங்கிக் கொண்டிருக்கிறது. யார் தாங்குறாரோ அவருக்கு பொறுமைங்கிறது வேணும். குடும்ப பாரத்தை யார் தாங்குறா? பர்த்தா. ரொம்ப பொறுமையா இருக்கணும். குடும்ப பாரத்தை பர்த்தா தாங்குகிறார்னா அப்ப ரொம்ப பொறுமையா இருக்கணும். அதனால யாரு தாங்குகிறார்களோ அவர்களுக்கு பொறுமைங்கிறது வேணும். இப்ப பகவான் ஆகாசத்துல இருக்கக்கூடிய நட்சத்திர மண்டலங்கள் எல்லாவற்றையும் தாங்குறான் இல்லையா? அதனால அவனுக்கு பொறுமை இருக்கிறதாம். ஏவம் அகில புவன, இப்படி சகல அகிலன்னாலே உங்களுக்கு புரியும். அதை உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக நான் சகலன்னு சொல்றேன். அதனால இப்படி அனைத்து புவன புவனம் அனைத்து லோகங்களையும் பாரம் அனைத்து லோகங்களுடைய பாரங்களை அனாயாசேன எளிதில் ரொம்ப சுலபமாக அவர் தாங்கிக் கொள்கிறாராம். அதனால க்ஷமதே வகதி, வகதினா தாங்குகிறார், க்ஷமதே அதனால அவர் தாங்குகிறபடியினால அவருக்கு பொறுமை அப்படிங்கிறது இருக்கான். யாரு சுமக்கிறானோ, பாரத்தை சுமக்கிறானோ அவனுக்கு பொறுமை அப்படிங்கிறது மிகவும் முக்கியம். பகவான் கோவர்தனகிரிய அப்படியே தூக்கி கொடையாக பிடித்தான். ஏழு நாட்கள் அடைமழை பொழிந்தது. கண்ணன் பார்த்து என்ன பண்ணிருக்கலாம்? இந்திரன் தானே மழையை ஏவி விட்டான். அப்ப தன்னுடைய சக்கராயுதத்தை அப்பவே அனுப்பிச்சிருக்கலாம். ஆனா அதை செய்யலை. ஆதிசேஷனை அனுப்பிச்சிருக்கலாம், நீர் போய் அவனை பிடிச்சு கொண்டு வாரும் சொல்லியிருக்கலாம். ஆனா அவன் செய்யவில்லை. பொறுமையா அவர் எவ்வளவு நேரம் மழை பொழியிறாரோ அவ்வளவு நேரம் நான் குடையை பிடிச்சு தாங்கி கொண்டிருக்கிறேன். அப்ப இந்திரனை கொல்லுவதுல நோக்கம் வந்துரு. அதனால ஏன் அப்படின்னா தாங்கி கொண்டிருக்கிறார், அப்போ பொறுமை அப்படிங்கிறது வேணுமா. அதனால க்ஷமஹா பொறுமையுடையவன். ஆழ்வார் பாசுரத்துல தெரிவிக்கிறார், நாகமேந்தி நின்ற மண்ணின் மண்ணினை நாகமேந்தி நின்ற நின்மை நீர்மை நின்கள் நீர்மையே அப்படின்னு திருச்சந்த விருத்தத்துல திருமழிசை ஆழ்வார் தெரிவிக்கிறார். நாகமேந்தி நின்ற மண்ணினை ஏகமேந்தி நின்ற நீர்மை. நீர்மைனா இந்த இடத்துல எளிமை, பொறுமை அப்படின்னு அர்த்தம். அத்தனை லோகங்களையும் இப்ப நாம உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை கிரவுண்ட் ஃப்ளோர் தாங்கிறது, கிரவுண்ட் ஃப்ளோரை பில்லர் தாங்கிறது, பில்லரை பூமி தாங்கிறது. அப்படியே பார்த்தோம்னா கடைசியில ஆதிசேஷன் தாங்குகிறார். அத்தனை லோகத்தையும் ஆதிசேஷன் தான் தாங்குறார். அந்த ஆதிசேஷனையும் சேர்த்து தான் தாங்குகிறார். அதனால க்ஷமஹா, அதனால மிகவும் பொறுமையோடு இருப்பவனா. நாகமேந்தி நின்ற நின்ற மண்ணினை நாகம் ஏந்தி, நாகம்னா ஆதிசேஷன், அந்த ஆதிசேஷன் ஏந்தி, ஏந்தினா தாங்கி கொண்டு, நின்ற மண்ணினை, மண்ணுனா பூமி, மேல் லோகம் கீழ் லோகம் எல்லாத்தையும் தாங்கி கொண்டு நின்றதை ஏகமேந்தி நின்ற நீர்மை, அந்த ஆதிசேஷன் தாங்கி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை லோகத்தையும் ஆதிசேஷனையும் சேர்த்து நீ ஒருவனே தாங்கி கொண்டிருக்கிறாயே, அதனால ஏகமேந்தி நின்ற நீர்மை நீர்மை நின்கண் நீர்மையே அப்படின்னு பாசுரத்தை தெரிவிக்கிறார். அதனால க்ஷமஹா நானூத்தி நாற்பத்தி மூன்று பொறுமையுடையவன் அப்படின்னு தெரிவித்தார்.
அடுத்து நானூத்தி நாற்பத்தி நாலு க்ஷாமஹ. க்ஷாமஹ அப்படின்னா குறைவாளன் அப்படின்னு அர்த்தம். க்ஷமஹ பொறுமையுடையவன், க்ஷாமஹ அப்படின்னா குறைவாளன் அப்படின்னு அர்த்தம். குறைவாளன், ரொம்ப குறையோட இருக்கானா. க்ஷாமஹ என்ன குறை அப்படின்னா அவாந்தர க்ஷயே, பிரளய காலத்துல நட்சத்திராந்தரைஹி க்ஷீணஸ்தி க்ஷீணஸ்திஷ்டதீதி க்ஷாமஹ. பிரளயத்துல நட்சத்திரங்கள் எல்லாம் அழிஞ்சு போயிடும். அப்ப பகவான் ஒருத்தன் தான் இருப்பான். பகவான் ஒருத்தன் தான் இருப்பான். இன்னைக்கு காலக்ஷேபம் எத்தனை மணிக்கு தொடங்குறேன்னு சொன்னேன்? மற்ற நாள்ல ஆறரை, இன்னைக்கு மட்டும் அஞ்சரைக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொன்னோம். நான் அஞ்சே காலுக்கு இங்க வந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் ஒருத்தன் தான் நிக்கணும், நான் ஒருத்தன் தான் உட்கார்ந்துட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் மெல்லமா அப்படியே ஒவ்வொருத்தரா ராஜேஸ்வரி, ஸ்மிருதி, ஸ்ருதி, ஆர்த்தி, அப்படியே ஒவ்வொருத்தரா வருவா. ரமேஷ், அப்புறம் லக்ஷ்மி, விஜயலட்சுமி, அப்படியே வரிசையா புவனா, எல்லார் பேரும் எனக்கு தெரியும். வரிசையா சொல்லட்டுமா? அதனால வரிசையா ஒவ்வொருத்தரா வருவா. அஞ்சே காலுக்கு வந்திருந்தேன்னா அடியன் மட்டும்தான் இருக்கணும். அஞ்சரை மணிக்கு ஒரு இருபது பேர் முப்பது பேர், அஞ்சே முக்காலுக்கு ஹால் ஃபுல் ஆயிடும். இதே போல பிரளய காலத்துல பகவான் எல்லா நட்சத்திரங்களையும் அழிச்சிடுறான். அவன் தான் ஒருத்தன் தான் இருக்கான். அதுக்கப்புறம் சிருஷ்டி காலத்துல முதல்ல பிரம்மாவை சிருஷ்டி பண்றான். அதுக்கப்புறம் பிரம்மா பத்து பேரை சிருஷ்டி பண்றா, அவ நூறு பேரை சிருஷ்டி பண்றா, அதுக்கப்புறம் அவர்கள் ஆயிரம் பேரை சிருஷ்டி பண்றா. அப்ப அதுக்கு முன்னாடி பிரம்மாவை சிருஷ்டி பண்றதுக்கு முன்னாடி தான் தனியா ஒருத்தரா தான் இருக்கார். அதனால க்ஷாமஹ அவாந்தரக்ஷயே, பிரளயத்துல நட்சத்திராந்தரை நட்சத்திரங்கள் எல்லாம் அழிந்து விடும். அந்த சமயத்துல க்ஷீணஸ்திஷ்டதி இதி க்ஷாமஹ. அப்போ பகவான் ஒருவனே அவன் குறைந்து விளங்குகிறான், தான் ஒருவனே அப்படியே நிற்கிறான். அதனால க்ஷாமஹ க்ஷாமஹ, அதனால குறைவாளன். அவாந்தரக்ஷயே நட்சத்திராந்தரைஹி க்ஷீணஸ்திஷ்டதீதி க்ஷாமஹ. பிரளயத்துல நட்சத்திரங்கள் எல்லாம் அழிஞ்சிடும். அப்ப பகவான் தான் ஒருவனே அவன் இருக்கிறான். அதனால பகவான் குறைவாளன் அப்படின்னு பேர். அடுத்து நானூத்தி நாற்பத்தி அஞ்சு சமீஹனஹ. சமீஹனஹ நட்சத்திர மண்டலங்கள்ல இருக்கக்கூடிய ரிஷிகளையும் அதுக்கப்புறம் சுவர்லோகத்துல இருக்கக்கூடிய தேவர்களையும் இயக்குபவனாம் பகவான். அதனால பகவானுக்கு சமீஹனா அப்படின்னு பேர். இயங்கச் செய்பவன், இயங்கச் செய்பவன். சிருஷ்டௌ சர்வான் சர்வதா ஸ்வேஷு அதிகாரேஷு சமீகயதீதி சமீஹனஹ. சிருஷ்டௌ சிருஷ்டிக்கக்கூடிய சமயத்துல, சர்வான் எல்லாரையும், சர்வதா எல்லா காலத்திலேயும், ஸ்வேஷு அதிகாரேஷு அவரவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை கொடுத்து, அதுக்கப்புறம் சமீகயதீதி சமீகனஹ அவர்களை இயங்க செய்பவன், அவர்களை செயல்பட செய்பவன். தேவேந்திரன் தான் மூணு லோகத்துக்கும் தலைவன், அதிபதி. ஒரு சின்ன நாட்டுக்கு தலைவரா இருந்தாலே அப்போ எவ்வளவு கஷ்டம், நாட்டை நடத்துறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. இதை போல எத்தனை சின்ன நாடுகள் எல்லாம் சேர்ந்து, சின்ன நம்முடைய தேசமெல்லாம் சேர்ந்து, மாநிலமெல்லாம் சேர்ந்து பெரிய தேசமாகி, அதை போல பல தேசங்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கே. இது அத்தனையும் ஜம்பூ துவீபம். ஜம்பூ துவீபம் மட்டும்தான். அதுக்கு மேல குசத்வீபம், லக்ஷத்வீபம், சாக்கத்வீபம், சால்மரி தீபம், கிரௌஞ்ச தீபம், புஷ்கர தீபம்னு ஏழு தீபங்கள். இது எல்லாம் சேர்ந்தது பூமி. அதை போல பூமியை போல பத்து மடங்கு இருக்கிறது புவர்லோகம். பூமியில பூமிங்கிறது எப்படி இருக்கோ அதை போல பத்து மடங்கு மேம்பட்டு இருக்கிறது புவர்லோகம். அதை போல பத்து மடங்கு இன்னும் பெருசா இருக்கிறது சுவர்லோகம். அப்படின்னா மேல் லோகங்கள் அப்ப எவ்வளவு பெருசு. இங்கே நாம எத்தனை பேர் இருக்கோமோ அதை போல பல பேர் அங்க இருக்கிறார்கள். அப்ப அவர்கள் எல்லாரையும் நிர்வாகம் பண்ணணுமே, நடத்தணுமே. அதனால பகவான் பார்த்து தேவர்களை படைத்து இந்த காரியத்தை சூரிய தேவன் செய்யணும், இந்த காரியத்தை சந்திர பகவான் செய்யணும், இந்த காரியத்தை வருண பகவான் செய்யணும், இந்த காரியத்தை குபேரன் செய்யணும், இந்த காரியத்தை இந்திரன் மேற்பார்வை பார்க்கணும். எல்லாவற்றையும் அவரவர்களுக்கு ஆங்கிலத்துல சொல்லணும்னா ட்ரைனிங் கொடுத்து, தியரி படிக்க சொல்லி ட்ரைனிங் கொடுத்து அதுக்கப்புறம் அவர்களுக்கு பதவியை கொடுத்துட்றான். அதனால இது எல்லாரையும் இவர்கள் அனைவரையும் இயங்க செய்பவன், இயங்க செய்பவன் சமீஹனஹ.
படைக்கும் காலத்தில் எல்லோரையும் அவரவர்களுக்கு உண்டான அதிகாரங்களில் செயல்படச் செய்பவன். அவருக்கு என்ன சக்தி இருக்கோ அதைத்தான் அவர் செய்யணும். அதை தாண்டி இன்னொருத்தருடைய காரியத்தை நான் பண்றேன், எனக்கு பவர் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. ரெண்டு பேருக்கு நடுவுல யாருக்கு பவர் அப்படின்னு பார்த்து நாலரை வருஷமா சண்டை போட்டாளே, அதை போல எங்கேயாவது தேவலோகத்துல எங்கேயாவது சண்டை நடக்குமான்னா ஒரு காலம் நடக்காது. அவரவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய அதிகாரம் வரைமுறை அதை ஒரு காலம் அவர்கள் மீற மாட்டார்களாம். அதனால இது எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து இயங்க செய்பவன் பகவான். சிருஷ்டௌ சர்வானு சர்வதா ஸ்வேஷு அதிகாரேஷு சமீகயதீதி சமீஹனஹ. காலையில சூரிய உதயம் ஆறு மணிக்கு ஆறுதுன்னு வச்சுக்கோ, ஆறே காலுக்கு ஆறுதுன்னு வச்சுக்கோ. ஆறே காலுக்கு சரியா சூரிய உதயம் ஆகுறது. பஞ்சாங்கத்துல அப்படியே குறிச்சிடுறா. அதே போல சரியா நாம பார்த்துட்டே இருந்தோம்னா, நீங்க வேணும்னா ஒரு ஒரு நாளும் பஞ்சாங்கத்தை எடுத்து பாருங்க. அதுல ஒரு நாள் ஆறு பன்னெண்டுன்னு போட்டிருக்கோம், ஒரு நாள் ஆறு பதிமூணுன்னு போட்டிருக்கோம், ஒரு நாள் ஆறு எட்டுன்னு போட்டிருக்கோம், ஒரு நாள் ஆறு அஞ்சுன்னு போட்டிருக்கோம் போட்டிருக்கோம். அப்ப முதல் நாள் உதிக்கிறத வச்சு நீங்க டைம் செட் பண்ணிக்கோங்க வாட்சில். அதுக்கப்புறம் அடுத்த நாள் இன்னைக்கு ஆறு எட்டுன்னு போட்டிருந்ததுன்னா ஒரு கால் நாளைக்கு ஆறு பன்னெண்டுன்னு போட்டிருந்ததுன்னா அதே மாதிரி உதிக்கிறதான்னு பாருங்க. ஒரு நிமிஷம் முன்னாடி உதிக்காது, ஒரு நிமிஷம் லேட்டா பின்னாடி உதிக்காது. சூரிய அஸ்தமனம் அஞ்சே முக்கால், அஞ்சு ஐம்பது, அஞ்சு ஐம்பத்தெட்டுன்னு போட்டிருந்ததுன்னா சரியா அஞ்சு ஐம்பத்தெட்டுக்கு சூரிய அஸ்தமனம் ஆயிடும். கன்னியாகுமரியில போய் நாம நின்னோம்னா அப்படியே பார்த்துட்டே இருந்தோம்னா சரியா சூரிய உதயம் ஆகிறத அப்படியே நாம பார்க்கலாம். அப்ப சூரிய உதயம் சூரிய அஸ்தமனம் என்னைக்காவது ஒரு பத்து நிமிஷம் தாமதமா வருமானா வராது. நாம காலக்ஷேபம் அஞ்சரை மணி, சரி நிதானமா ஒரு அஞ்சே முக்காலுக்கு போய்க்கலாம், ஆறு மணிக்கு போய்க்கலாம். சுவாமியே பத்து நிமிஷம் தாமதமா தானே வராது அப்படின்னு நீங்க நினைச்சு நீங்க ஒரு பத்து நிமிஷம் தாமதமா வந்து அவளே அஞ்சே முக்காலுக்கு தானே வரா, நாம ஒரு பத்து நிமிஷம் தாமதமா போவோமே அப்படின்னு நான் பத்து நிமிஷம் தாமதமா வந்து இப்படி மாத்தி மாத்தி தாமதமா வந்துட்டே இருந்தோம்னா எட்டரை மணி ஆயிடும். இப்ப அதை போல என்னைக்காவது பகவான், அதாவது என்னைக்காவது சூரியனோ சந்திரனோ என்னைக்காவது அவ ஒரு நிமிஷம் தாமதமா வருவாளான்னா தாமதமா வந்தா நீ வீட்டிலே இருந்துக்கோ அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுருவார் பகவான். அதனால சமீஹனா இயங்க செய்பவன். ஆழ்வார் பாசுரத்துல தெரிவிக்கிறார், இருக்கும் இறையிருத்துண்ண நிறுத்தினான் தெய்வங்களாக அத்தெய்வநாயகன் தானே. நிறுத்தினான் தெய்வங்களாக. அப்போ சூரியனை ஒரு காரியத்துக்காக சூரிய பகவானை ஆக்கி வைத்திருக்கிறான், சந்திரனை ஒரு காரியத்துக்காக நிறுத்தி வைத்திருக்கிறான், இந்திரனை ஒரு காரியத்துக்காக நிறுத்தி வைத்திருக்கிறான். இப்படி இவர்களை எல்லாம் நிறுத்தி வைத்திருக்கிறான். அவர்கள்லாம் தெய்வங்கள். அப்ப நாராயணன் யாரு அப்படின்னா நிறுத்தினான் தெய்வங்களாக அத்தெய்வ நாயகன் தானே. பகவானுக்கு நாயகன், தலைவன், தெய்வங்களுக்கெல்லாம் தலைவன். அதனால தெய்வ நாயகன் தானே. வானமாமலை அப்படிங்கிற க்ஷேத்திரம் திருநெல்வேலியில இருந்து கன்னியாகுமரிக்கு செல்லக்கூடிய வழியில வானமாமலை அப்படிங்கிற க்ஷேத்திரம். அங்க இருக்கக்கூடிய பெருமாள் திருநாமம் என்னன்னா தெய்வ நாயகன். அதே போல கடலூர், கடலூருக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவகிந்திரபுரம், திருவகிந்திரபுரம் அந்த திருவகிந்திரபுரத்துல இருக்கக்கூடிய பெருமாள் திருநாமம் என்னன்னா தெய்வ நாயகன். அதனால தெய்வ நாயகன், யாராவது தெய்வ நாயகன் பேர் வச்சிருந்தா உடனே நீங்க கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு வானமாமலையா இல்லைன்னா உங்களுக்கு திருவகிந்திரபுரமா அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். அடியனுக்கு திவ்ய பிரபந்தங்களை எல்லாம் சந்த சொல்லி கொடுத்த ஆச்சாரியன், அவருக்கு தெய்வநாயகம் சுவாமி அப்படின்னு பேரு. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை அப்படியே கேசட்ல பதிவு பண்ணி அப்படியே எல்லாருக்கும் கொடுத்தாருன்னா அது அந்த சுவாமிக்கே இருக்கக்கூடிய தனிச்சிறப்பு. இன்னைக்கு பல இடத்துல நீங்க நாலாயிரத்தை கேட்டீங்கன்னா அதுல அந்த தெய்வநாயகம் சுவாமியினுடைய குரல் தான் ஒலிக்கும். அதனால சமீஹனஹ இயங்கச் செய்பவன், எல்லோரையும் இயங்கச் செய்பவன். நானூத்தி நாற்பத்தி அஞ்சு. நம்ம யாக யஜ்யங்களை எங்கேயோ போய் தேட வேண்டாம். விஷ்ணு பகவானை சேவித்தாலே அதுல அவனுடைய திருமேனியே யஜ்யமா இருக்கான். வேதமும் வேள்வியும் ஆதியும் ஆனான். காமாதிகாரைஹி இந்திராதி துவாரா இஜ்யாம் அருகதீதி இஜ்யா.